இந்தியா வந்து இலங்கைக்கான உதவியை 26ஆம் தேதியிலிருந்தே முன்னெடுத்து வருது. உடனடியாக இலங்கைக்கு வந்து முதல் கரம் கொடுத்தது இந்தியான்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல தொடர்ந்து இந்த உதவியை முன்னெடுத்து வருது. ஒவ்வொரு நாளும் புது அவர்களுடைய விமானங்கள்ல வந்து புது புது சாமான்கள் வருது. மருத்துவத்துறை குழு வருது. இன்றைக்கு கூட அவங்களுடைய மருத்துவத்துறை சார்ந்த நிபுணர்கள் குழு வந்து வந்திருக்குது. அதே போல தொடர்ந்து விமானங்கள் மூலமா முதலுதவிக்கான உதவிகள், டெண்டர்கள் அமைக்கிறதுக்கான உணவுப் பொருட்கள் என்று சொல்லி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஏற்கனவே இங்கே வந்து இராணுவ வீரர்களும் விமானங்களும் வந்து ஆட்களை மீட்கிறதுல இருந்து விமானங்கள் தரையிறங்க முடியாத, ஹெலிகாப்டர் தரை இறங்க முடியாத இடங்கள்ல பொருட்களை மக்களுக்கு கொடுக்கிறது, உலர் உணவு பொதிகளை கொடுக்கிறது முதற்கொண்டு அனைத்து வேலையிலும் இந்திய இந்த குழு வந்து செய்துட்டு வருது. குறிப்பா வந்து மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஆட்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்றது, இந்த மாதிரியான அவ்வளவு விடயங்களையும் செய்து வராங்க. அதோட இவங்க தங்குறதுக்கான டெம்பரரி ஷெல்டர்ஸை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு போதுமான வசதிகளை செய்து கொடுக்கறதுக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டு வராங்க. இன்றைக்கு கூட அவர்களுடைய 79, சரியா ஞாபகம் இல்லை நம்பர்ஸ், 79 அப்படியான ஒரு எண்ணிக்கையுடைய மருத்துவ குழு ஒன்று இலங்கைக்கு வந்திருக்குது. தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்காங்க. நிறைய நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கு. நாங்கள் அதுல விமானம் சார்ந்த இந்த உதவிகளோட வார விமானங்கள் அத்தனையுமே வந்து போஸ்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு விமானம் சார்ந்த ஒரு செய்திகளை வழங்குற ஒரு சேனல், தகவல்களை வழங்குற ஒரு சேனல்ன்றதுனால அது சார்ந்த தகவல்களை மட்டும்தான் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பதிவுகளை பதிவிடுவதன் நோக்கம் இந்தியர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக. இதுபோல துபாய் ஒவ்வொரு நாட்டுண்ட வீடியோக்களையும் நாங்கள் போடுறோம். இந்தியாவுக்கு இது ரெண்டாவது பதிவு. இதன் முக்கிய நோக்கமே வந்து இலங்கையர்களாக என்றுமே நாங்கள் இந்தியர்களுக்கு இந்த இக்கட்டான நிலையில உதவி செய்த இந்தியாவிற்கும் இந்தியர்களுக்கும் நன்றி உணர்வோடு இருப்போம் என்பதை பதிவு செய்வதற்காக மட்டும். இந்தியா மற்றும் இந்தியர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை பார்க்க விருப்பமா? அப்படியெனில் இதுதான் உங்களுக்கான சேனல். இது போன்ற வியக்கத்தக்க விடயங்களை அறிந்து கொள்ள எமது Viansha plane-spotter தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.